சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எண்பத்தி ஓராவது வசனம். உம்முடைய இரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். சங்கீதம் எண்பத்தி நான்கு இரண்டு. என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமுமாயிருக்கிறது. என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது. சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் சங்கீதம் வசனங்கள் பதினொன்று பன்னிரெண்டாவது வசனத்தை சேர்ந்து வாசிப்போம். உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும். உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். சங்கீதக்காரனாகிய தாவீது அவர் இவ்வாறு சொல்லுகிறார். என்ன? உம்முடைய இரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, முதல் காரியம். இரண்டாவது, உம்முடைய வசனத்திற்கு என் ஆத்துமா தவிக்கிறது. இரண்டு காரியங்கள் இந்த சங்கீதத்தில் சொல்லுகிறார். சங்கீதம் எண்பத்தி நான்காம் சங்கீதத்தில் நாம் வாசித்தோம். இரண்டாவது வசனத்தை நாம் சேர்ந்து வாசித்தோம். இந்த வேத பகுதியில் உம்முடைய ஆலய பிரகாரங்களின் மேல் என் ஆத்துமா, உம்முடைய க என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமாய் இருக்கிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது மூன்று காரியங்களை சொல்லுகிறார். ரட்சிப்புக்கு நான் ரொம்ப தவித்து கொண்டிருக்கிறேன், உம்முடைய வசனத்திற்கு நான் தவிக்கிறேன், உம்முடைய ஆலய பிரகாரங்களின் மேல் என் ஆத்துமா என்ன செய்கிறது, தவிக்கிறது, என் ஆத்துமா விரும்புகிறது என்று சொல்லுகிறார். மூன்று விதமான விருப்பத்தை சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் என்ன செய்கிறோம்? அநேக நேரங்களில் நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய வசனங்களை நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மீது திருச்சபையை நாம் என்ன செய்கிறோம்? நேசிக்கிறோம். ஆனாலும் இந்த முதல் பகுதி நாம் அநேக நேரங்களில் நாம் மறந்து விடுகிறோம். உம்முடைய இரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது என்று சொல்லுகிறார். சங்கீதக்காரனாகி தாவீது சொல்லும்போது, நான் என்ன செய்யணும்? உம்முடைய இரட்சிப்புக்கு என்ன செய்கிறேன்? நான் என்ன செய்கிறேன்? என் ஆத்துமா தவிக்கிறது. இந்த கடைசி நாட்களிலும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த கடைசி நாட்களிலும் ஜனங்கள் ஆத் ஒவ்வொருவருடைய ஒரு ஆத்துமாவும் ஒவ்வொருவரும் எல்லாருடைய இருதயமும் இந்த உலகத்தை சார்ந்து இருக்கிறது. எல்லாருடைய இருதயமும் இந்த உலகத்தை சார்ந்து இருக்கிறது. அது கிறிஸ்தவ குடும்பங்களாக இருக்கலாம், கிறிஸ்தவ பிள்ளைகளாக இருக்கலாம். எல்லாரும் நாம் எதை சார்ந்து இருக்கிறோம்? இந்த உலகத்தை சார்ந்து வாழுகிறவர்களாக நாம் என்ன செய்கிறோம்? இருக்கிறோம். ஒரு காலத்தில் ஒரு கூடுகை வைத்தார்கள் என்றால் அந்த ஆவிக்குரிய கூடுகைக்கு திருச்சபையார் எல்லாரும் என்ன செய்வாங்க? வருவாங்க.
ஒரு ஒரு எழுப்புதல் கூடுகை என்று சொல்லி நம்முடைய திருச்சபைகளில் சிறப்பு கூடுகைகள் வைக்கும்போது திருச்சபையார் எல்லாரும் என்ன செய்வாங்க, வருவாங்க கன்வென்ஷன் கூடுகை என்று சொல்லி வைக்கும்போது. ஆனால் இன்றைக்கு விரல் விட்டு எண்ணுகிற அளவுக்கு தான் கூட்டம் இருக்கிறது. கடந்த நாட்களில் நான் ஒரு ஊழியக்காரரோடு பேசி கொண்டிருந்தேன். அப்போது பேசி கொண்டிருக்கும்போது அவங்க சொன்னாங்க, நான் போன வாரம் ஒரு ச ஊருக்கு போயிருந்தேன்னு சொன்னாங்க. அப்போ சொன்ன அந்த ஊர் அந்த அந்த சபையை பற்றி பேசி கொண்டிருக்கும்போது சொன்னால், அது பெரிய சபையாச்சே அப்படின்னு, அந்த ஊ அந்த சபை பெரிய சேகரமாச்சே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஊர் தான் பெரிய ஊர், சபை தான் பெரிய சேகரம், ஆனால் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, உபவாச ஜெபத்துக்கு பதிமூன்று பேர் வந்தாங்க அப்படின்னாங்க. வந்ததே அவ்வளோதான் அப்படின்னாங்கன்னா ரொம்ப ஷாக்காக கேட்டேன், அது எப்படி அவ்வளோ பெரிய திருச்சபையில் பதிமூன்று பேர் வந்தாங்கன்னு சொல்கிறீங்களே, அது சேகரம் எல்லாரும் எல்லாருக்கும் அந்த பேரை சொன்னாலே தெரியும், ஆனால் அந்த திருச்சபையில் பதிமூன்று பேர் தான் வந்தாங்களா என்று சொல்லி நான் ரொம்ப என்ன செய்தேன் கேட்டப்போ அவங்க சொன்னாங்க, அந்த சொன்னாங்க அவங்க என்ன செய்கிறாங்கன்னா அந்த திருச்சபையில் ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லைன்னு சொன்னாங்க. அவர்களுக்குள்ள ஒரு ஒரு பல் ஒரு ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் என்ன செய்கிறாங்க, ஒரு மந்தத்தன்மை காணப்படுகிறது என்று சொல்லி பேசி கொண்டிருந்தேன். ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், உம்முடைய இரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது. இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகள் நாம் என்ன செய்யணும்னா, ரட்சிப்புக்கு நாம் என்ன செய்யணும், எப்படியாவது ரட்சிக்கப்படணும், என் பிள்ளைங்க ரட்சிக்கப்படணும், எங்கள் பிள்ளை எங்கள் பிள்ளைங்க எதிர்காலத்தில் நல்ல ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும், பிரயாசப்பட வேண்டும். அதைத்தான் சங்கீதம் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தில் நாம் வாசித்தோம். சங்கீதக்காரனுடைய விருப்பத்தை இன்னும் அதிகமாய் நாம் பார்க்கிறோம். இந்த பதினோராவது வசனத்தில் பன்னெண்டாவது வசனத்தில் பார்க்கிறோம். அவர் இவ்வாறு சொல்லுகிறார், உமது பரிசுத்த ஆவியை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும் என்று சொல்லுகிறார். அதோடு நிறுத்தி விடாமல் பன்னெண்டாவது வசனத்தில் இவ்வாறு சொல்லுகிறார், உம்முடைய இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே இரட்சிப்பை எனக்கு தாங்க, நான் பாவம் செய்து விட்டேன். ஐம்பத்தி ஓராவது சங்கீதத்தை எழுதியதுக்கான நோக்கம், அவர் பாவ உணர்வு அடைந்து இந்த சங்கீதத்தை என்ன செய்கிறார், எழுதுகிறார். அவர் இவ்வாறு சொல்லுகிறார், ஆண்டவரே என்னோட என்னுடைய வாழ்க்கையில ரட்சிப்பை தாங்க, அந்த ரட்சிப்பை திரும்ப எனக்கு தந்து நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில உற்சாகத்தோடு நான் என்ன செய்யணும், திரும்ப என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் என்ன செய்யணும், கடந்து செல்லணும். என்னுடைய வாழ்க்கையில ஒரு உற்சாகத்தின் ஆவியை தாங்க, நான் இனிமேல் என்ன செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது, உங்களுடைய ரட்சிப்பை எனக்கு தாங்க என்று சொல்லி இந்த வேத பகுதியில் சங்கீதக்காரனாகிய தாவீது என்ன செய்கிறார், சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த ரட்சிப்பை நாம் என்ன செய்ய வேண்டும், விரும்ப வேண்டும். இந்த ரட்சிப்பை நாம் விரும்பும்போது கர்த்தர் நிச்சயம் என்ன செய்வார், நம்மை ஆசீர்வதிப்பார். அப்பேற்பட்ட கிருபைகளை தாவீது பெற்றுக்கொண்டார்.
ரட்சிப்புக்கு அவருடைய ஆத்துமா தவித்தது. அவர் அவர் அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டார். அவர் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டார். தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். இந்த அதிகாலை வேளையிலும் கர்த்தருடைய சமூகத்திற்கு கடந்து வந்திருக்கிற நீங்களும் நானும் ரட்சிப்புக்கு நம்முடைய ஆத்துமா தவிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் நமக்கு அந்த ஆத்தும ரட்சிப்பை தந்து இந்த உலக பிரகாரமான நன்மைகளையும் நமக்கு தருவார். அப்பேற்பட்ட கிருபைகளை உங்களுக்கும் அப்பேற்பட்ட கிருபைகளை கர்த்தர் எனக்கும் தருவாராக. அப்பேற்பட்ட சிந்தனையோடு எண்பத்தி ஓராவது வசனத்தை யாரும் சேர்ந்து வாசிப்போம். வாசிக்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையில நாங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். அந்த ரட்சிப்புக்கு எங்களுடைய ஆத்துமா தவிக்க வேண்டும். இப்பேற்பட்ட இருதயத்தை எங்களுக்கு தாங்க என்கின்ற சிந்தனையோடு யாரும் சேர்ந்து வாசிப்போம். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். கர்த்தர் தாம் திருவார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம்.